எப்படி இந்த தகர குவளை நொடிப்பொழுதில் உள்வாங்குகிறது? சரி, இது எப்படி உள்வாங்கியது என்று பார்ப்போம். சிறிது பனிக்கட்டியை எடுத்து தண்ணீரில் போட்டு அதை தனியாக வைத்துக் கொள்ள வேண்டும். பிறகு சாதாரண நீரை எடுத்து இந்த தகர குவளையில் சிறிது ஊற்ற வேண்டும். ஊற்றிய தகர குவளையை அடுப்பில் வைத்து சூடேற்ற வேண்டும். அந்த நீர் முழுவதும் கொதித்து ஆவியாகும் வரை சூடேற்ற வேண்டும். சூடேற்றிய பிறகு இங்கு வைக்கப்பட்டிருக்கும் குளிர்ந்த நீரில் அப்படியே கவிழ்க்க வேண்டும். கவிழ்த்தவுடன் இந்த தகர குவளை உடனே உள்வாங்கும். இது எப்படி உள்வாங்கியது என்று உங்களுக்கு தெரியுமா? இந்த தகர குவளையினுள்ளே இருக்கும் நீராவி இந்த குளிர்ந்த நீரின் மீது கவிழ்த்து வைக்கும் பொழுது அந்த நீராவி உடனே குளிர்விக்கப்படுகிறது. உடனே குளிர்விப்பதால் நீராவி நீர்த்துளிகளாக மாறுகிறது. நீர்த்துளிகளாக மாறும் பொழுது வெளியில் இருக்கும் அழுத்தத்தை விட உள்ளே இருக்கும் அழுத்தம் மிகவும் குறைவாவதால் இங்கு இந்த தகரக்குவளை நசுக்கப்படுகிறது. அதாவது முதலில் தகரக்குவளையின் உள்ளே முழுவதுமாக நீராவியாக இருக்கிறது. உடனே குளிர்விக்கப்படுவதால் அந்த நீராவி நீர்த்துளிகளாக மாறும் பொழுது அங்கு ஓர் வெற்றிடம் ஏற்படுகிறது. அந்த வெற்றிடத்தை நிரப்பவே இந்த சுற்றி இருக்கும் இந்த தகரக்குவளையின் தகரங்கள் உள்நோக்கி இழுக்கப்படுகிறது. அதனால்தான் இங்கு இந்த உள்வாங்குதல் ஏற்படுகிறது. மெல்லிய இந்த தகர குவளைக்கும் பொருந்தும், அதே போல் மிக மொத்தமான இரும்பு குவளைக்கும் இது பொருந்தும்.